hi all, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to sharvium naanum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஷர்வியோட ஆனுவல் டே தான். ஸோ அதில் வந்து ரெண்டு டான்ஸ் வந்து ஷர்வி ஆடிருப்பா. ரெண்டுத்தையுமே என்னால் வீடியோ மட்டும் அங்கங்கே நான் கட் பண்ணி போட்டிருக்கேனே தவிர ஆடியோ போட முடியாது. ஸோ நமக்கு காப்பிரைட் இஷ்யூ வரும்னு. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஷ் நந்தியாவட்டை இதை மாதிரி ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அதுலேயே ரொம்ப குட்டி சைஸ் இது. ஷர்விக்காக இது நான் வாங்கியிருந்தேன். ஏன்னா வந்து அவளுக்கு ரொம்ப வெயிட் வந்து தலைக்கு வைக்க முடியாது, சின்ன குழந்தை அப்படிங்கிறதுனால சைஸ் வந்து கொஞ்சம் குட்டியாக வாங்கியிருந்தேன். அவளுக்கு பார்த்திங்கன்னா பரதம் சாங் ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெஸ்டர்னாக வந்து என்னென்ன சாங்லாம் இருந்துச்சு அப்படின்னா கும்மியடி சாங், கனா காண்கிறேன் சாங், அந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே வந்து கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி கட் சாங்ஸ் இருந்துச்சு. ஷர்வி படிக்கிறது வந்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் திருச்சிறையில் தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கிளாஸாக வர சொல்லி ஃபஸ்ட்டு வந்து ரைம்ஸ் அவங்களோட போயம் அதை மாதிரி சொல்லிட்டு ஷர்வி வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா. ஸோ அவளோட ரைம்ஸ்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரைம்ஸ்லாம் சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்பீச் முடிஞ்சதுக்கு அடுத்து டான்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்பீச் எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணல, ஒன்லி டான்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அந்த ஆடியோவோட பார்த்தா தான் நல்லாயிருக்கும். பட் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம யூடியூப்பில் வந்து அது சட்ட திட்டங்கள்லாம் கிடையாது. ஸோ நமக்கு வந்து காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். ஸோ அதனால அதுக்கு மட்டும் நான் ஆடியோ கொடுக்காம வீடியோவுமே அங்கங்கே கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு பரதம் சாங் வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு மேலே இருக்கும். அடுத்து கட் சாங்ஸும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் கிட்டே இருந்துச்சு. ஸோ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடிட் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து எல்லாமே வந்து நம்ம வாய்ஸ் கொடுக்குறதே வந்து ஃபுல்லாக 10 மினிட்ஸ் கொடுக்க முடியாது. ஒரு சிலது மெமரிஸ்க்காக எடுத்துக்கிட்டேன். ஸோ இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா அவங்களோட குழந்தைங்க ஆடுறத வந்து ஸ்டேஜில் பார்க்குறதுக்காக ரொம்ப ஆசையாக வந்திருப்பாங்க. ஸோ ஏன்னா நம்ம ஒரு சின்ன எக்ஸ்ப்ரெஷன் வந்து ஸ்டேஜில் ஏறி பண்ணாலே நமக்கு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஏன்னா வந்து எல்லாருக்கும் முன்னாடி பயம் இல்லாமல் எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் ஆடணும். ஸோ இந்த வயசுலேயே அவங்களாம் ஆடுறது, பேசுகிறது, பாடுறது அதெல்லாம் பார்க்க எல்லாருக்குமே வந்து ஆசையாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் எல்லா பேரண்ட்ஸும் வந்திருந்தாங்க. நல்லா க்ரௌட் ஆகிடுச்சு போக போக. ஃபஸ்ட்டு வந்து welcome dance வந்து பரதம் டான்ஸ், அதாவது வருக வருகவேன்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் welcome dance மாதிரி இருந்ததுனால ஃபஸ்ட்டே பரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஷர்விக்கு வந்து பொதுவாக வந்து விஜய் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கே விஜய் படம் புரியுது புரியலை அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் விஜய்க்காக பார்க்கணுமேங்கிற மாதிரி பார்ப்பா. அதை மாதிரி விஜய் சாங்னாலும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி அவளுக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து இவளுக்காகவே நான் போய் கேட்டேன், இல்லை விஜய் சாங் வந்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அவளுக்கு வந்து கொடுங்க, அந்த மாதிரி அவள் அது இருந்தால் மட்டும்தான் நான் ஆடுவேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் அவள் இருப்பாள். ஸோ அந்த மாதிரி கேட்டிருந்தேன். இவளுக்காகவே வந்து அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. ரஞ்சிதமே சாங் வந்து அதுக்கும் மொதல் வருஷம் இவ ஆடி இருந்தா. ஸோ இவளுக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே ஷர்வி வந்து டான்ஸில் ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டடாக இருப்பாள். ஸோ எனக்கு இங்கே கும்பகோணம் சரௌண்டிங்கில் வந்து நிறையா வந்து வெஸ்டர்ன்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நாச்சியார் கோயில், கொடவாசல் அந்த சைடில் வந்து யாருமே சொல்லிக் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல. இன்கேஸ் யாருக்காவது தெரியும் அப்படின்னா வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே வந்து பரதம் சொல்லிக் கொடுக்குறாங்க. மற்றபடி வந்து வெஸ்டர்ன்லாம் யாருமே சொல்லிக் கொடுக்கல. ஸோ ஃபோக், வெஸ்டர்ன் இந்த மாதிரி ஏதாவது அவள் கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு திங்க். ஏன்னா அது அவளுக்கு பிடிக்கும். ஸோ எனக்காக மட்டும்தான் இங்கே சொல்லிக் கொடுக்குறது பரதம் மட்டுங்கிறதுனால அதில் சேர்த்து விட்டுட்டேன். ஸோ பாட்டு கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அவளுக்கு அதை நான் ஜாயின் பண்ணி விட்டேன். பட் அவளுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறதுனால அதை அவள் பெருசாக எடுத்துக்கல. டான்ஸ்னால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை அடுத்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூலில் வந்து கராத்தே அது மாதிரிலாம் நிறைய நிறைய பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் தான் அந்த ஸ்கூலில் இருக்குது. அதில் பண்ணுற பிள்ளைங்க எல்லாருமே ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் உள்ளவங்க தான். ஸோ சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்கேஜிலேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் உள்ள பிள்ளைங்க தான் எல்லாமே பண்ணுறாங்க. இந்த ஏஜ்லேயே வந்து இந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் எடுத்து பண்ணுறாங்கங்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். நம்ம வந்து வீட்டில் சும்மா வாழுத்தனம் பண்ணுறது வேறு விஷயம். ஸ்டேஜில் வந்து எல்லாருக்கும் முன்னாடி பயம் இல்லாமல் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து அதுவும் நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த ஆனுவல் டேயில் பார்க்கும்போது நமக்கு நிறைய குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டேஜில் நின்று அழுதுகிட்டு டான்ஸ் ஆடாமல் அந்த மாதிரிலாம் இருப்பாங்கள்ல, அது ஒரு வகையாக க்யூட்டாக நல்லா தான் இருக்கும். ஷர்வி வந்து எனக்கு தெரிஞ்சதுலேருந்து ஸ்கூல் போகிறதுக்கு முன்னிலேருந்து டான்ஸ் நல்லா ஆடுவாள். எந்த ட்ரெண்டிங் சாங்கை வந்து போட்டு விட்டாலும் அப்படியே சூப்பராக ஆடிட்டு இருப்பாள். ஸோ அதனால் வந்து ஸ்டேஜ் ஃபியர் வந்து அவளுக்கு இல்லை. வீடியோ நம்ம எடுத்து அப்போல்லாம் டிக்டாக் இருக்கும் இல்லையா, ஸோ அதனால் டிக்டாக் அதை மாதிரி நான் வந்து போட்டு விடுவேன். ஸோ அப்போல்லாம் வீடியோ அதை மாதிரி பார்த்து எடுத்து அவளுக்கு பழகிடுச்சு. அதனால ஸ்டேஜ் ஃபியருங்கிறது அவளுக்கு கிடையாது. எப்படி எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்கணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் எப்படி கேஷுவலாக ஆடுவாளோ அதே மாதிரி தான் அங்கேயும் ஆடுவாள். ஸோ அவளை இன்னும் வந்து எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, குழந்தைங்கள பொதுவாகவே நம்மளோட விருப்பத்தை திணிக்காமல் பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கேட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினப்பேன். ஸோ அவளுக்கு வந்து நான் கேட்ட வரைக்குமே அவளுக்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏதாச்சும் கண்டிப்பாக இங்கே வந்து டெவலப்மெண்ட் இருக்கிற மாதிரி ஏதாவது கோர்சஸ் வந்துச்சு அப்படின்னா நான் ஜாயின் பண்ணி விடுவேன். ஸோ இது பார்த்திங்கன்னா அந்த கும்மி அடி சாங், காணா காண்கிறேன் அந்த மாதிரி சாங்லாம். ஸோ இது வந்து ஷார்ட்ஸில் வந்து என்னால் முடிஞ்சுது அப்படின்னா நான் வந்து அந்த ஆடியோவோட வந்து ஆட் பண்ணி விடுறேன். ஏன்னா ஆடியோவோட பார்க்கும்போது இது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு ஷர்விட்ட ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா அவ வந்து அந்த வாயில் வந்து அந்த பாட்டை சொல்லிக்கிட்டே பாடிக்கிட்டே வந்து ஆடுவாள். மற்ற குழந்தைங்கள விட அதை பாடிக்கிட்டே ஆடுறது வந்து இன்னும் நல்லா இருக்கும்ல பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நான் சொல்லியே கொடுக்க மாட்டேன், நீ பாடிக்கிட்டே தான் ஆடணும் அப்படிலாம் நான் சொல்லியே கொடுக்க மாட்டேன். பட் வந்து அதெல்லாமே அவளாக ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் பண்ணுறா. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு அங்கே பார்க்குறத விட வீடியோ எடுத்துகிட்டு வந்து பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு. அங்கேயே வந்து ஒரு 2-3 பேர் வந்து எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் பாப்பாவை சூப்பராக ஆடுறாங்க, எக்ஸ்ப்ரெஷன்லாம் சூப்பராக கொடுக்குறாங்க, நீங்கள் தான் இன்னும் கொஞ்சம் ஏதாவது கோர்ஸ்லாம் ஜாயின் பண்ணி விடுங்க, அவங்க வந்து அவங்களுக்கு இதில் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குது போல், நம்ம தானே வளர்க்கணும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. ஸோ நம்மளும் இன்னும் கொஞ்சம் ஏதாவது சேர்த்து விடணுமோ அப்படிங்கிற மாதிரியும் தோணுச்சு. ஸோ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஜாயின் பண்ணி விடலாம். ஸோ இந்த டான்ஸ்லாம் வந்து அவள் வந்து ப்ராக்டிஸ் எப்போலேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ ப்ராக்டிஸ் பண்ணிவிடுவாள். முக்கியமாக அவள் வந்து ஸ்டடியில் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது ஸ்டடியில் இருப்பாள், டான்ஸ்க்கு வரும்போது டான்ஸ் ஆடுவாள். ஸோ அவள் வந்து இப்போ ஸ்டடீஸை பொறுத்த வரைக்குமே இப்போ லாஸ்ட்டாக நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து அவள் எல்லா சப்ஜெக்ட்லேயுமே 100 out of 100 தான்.
இவிஎஸ் வந்து அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவிஎஸ் மட்டும் அது ஏனோ தெரில அவளுக்கு வரவே வராது. ஸோ நானுமே ரொம்ப எல்லாத்துலேயும் எடுக்கிறா, அது ஒன்று வரல அப்படிங்கிறப்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாதுன்ட்டு எப்பயுமே நான் வந்து அதெல்லாம் பண்ண மாட்டேன். இந்த டைம் இல்லைன்னா அடுத்த டைம் எடுத்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவேன். இந்த டைம் இவிஎஸ்லேயுமே 100 அவுட் ஆஃப் 100 எடுத்துட்டா. அதுவே வந்து நல்லா இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு அந்த மூமெண்ட்டு. அவள்கிட்ட நான் சொன்னேன், இதே மாதிரியே நீ நல்லா படி பாப்பா அப்படின்னு. இந்த மந்த் இப்போ ஹாலிடேஸ் இருக்கு இல்லையா, இப்போ மட்டும்தான் அவள்கிட்ட மொபைல் நான் கொடுப்பேன். கொடுப்பேன்னா நம்ம ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாது, எல்லா குழந்தைங்களும் பார்க்குது அப்படிங்கிறப்ப இவளுக்கு வந்து அந்த ஆசை இருக்கும் தானே. ஸோ ரொம்ப பார்க்கக்கூடாது, கண்ணு கெட்டு போயிடும். மிரர் அப்போ கண்ணாடி போட்ட அப்படின்னா நீ வந்து மிரர்கிட்ட போய் நின்று பாரு, கண்ணாடி போட்டால் நல்லா இருக்கான்னு அப்படிலாம் சொல்லி கொஞ்சம் பயமுறுத்தி வச்சுருக்கேன். இருந்தாலும் அப்பப்போ மட்டும் இப்போ கொடுக்குறது. இப்போ வந்து அந்த கராத்தேல உள்ள குழந்தைங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஓடு வச்சு உடைப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி உடைச்சிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்து ஒவ்வொரு டான்ஸில் இருக்கிறதுனால காஸ்டியூம்லாம் மாற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஷர்வியோட ஆனுவல் டேக்கு வந்து இப்போ நான் எந்த விதமான ஸ்கூலில் வந்து நிறைய பேர் வந்து நமக்கு சுற்றி நமக்கு தெரிஞ்சவங்க தான். ஸோ அதனால் வந்து அவங்களுடைய குழந்தைங்களுக்குமே நம்ம வந்து மேக்கப் பண்ணி விடுற மாதிரி சம்டைம்ஸ் அமையும். ஸோ லாஸ்ட்டு 2 இயர்ஸாக நான் யாருக்குமே பண்ணி விடுறதில்ல. ஏன்னா வந்து எல்லாருக்கும் பண்ணிட்டு வந்து ஷர்விக்கு பண்ணுறப்ப எனக்கு டைம் வந்து எடுத்துடுது, அவளை ஒழுங்காக பண்ணிவிட முடியாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து அவளுக்கு மட்டுமே தான் பண்ணேன். ஸோ இந்த ஒரு மூமெண்ட்டுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணுவோம். என்னென்னா நம்மளோட குழந்தை வந்து ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு கிஃப்ட் என்னவா வேணா இருக்கட்டுமே கிஃப்ட் வாங்கணும், அது வந்து நமக்கு ஒரு பெருமை தானே. ஸோ அந்த மாதிரி இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு மெடல் வாங்கும்போது. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து இதை முடிச்சுட்டு இதை பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு தான் நான் வந்து கிளம்புனோம். ஸோ வந்து இதோட இந்த விளாக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை வந்து பார்க்குறேன். மீண்டும் சந்திப்போம்.